வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து வரப்போற 2025வது வருஷத்துக்கு பணம் சேமிக்கிறதுக்கான சேவிங் சேலஞ்ச் வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம முதல் படியாக நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ 2025 அப்படின்றப்போ நான் வந்து இது வரைக்கும் பணமே சேமிச்சது கிடையாது, அது எப்படி சேமிக்கிறது அப்படின்றதுமே எனக்கு ஐடியா இல்லை அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு 10 டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 2025ல ஓரளவுக்கு நம்மளால பணம் அப்படின்றது வந்து சேமிக்க முடியும். ஸோ எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்துட்டு கோல் எப்படி செட் பண்ணலாம் அப்படின்றதையுமே நான் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஒரு 10 டிப்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே வருமானம் வரும். இப்போ ஒரு ஃபேமிலி அப்படின்றப்போ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு இன்கம் இல்லாமல் இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம வருமானம் அப்படின்றது வந்து நமக்கு வரும். அந்த வருமானத்தில் முதல் கவனமாக நம்ம வந்து semippu அப்படின்றதுக்கு வந்து பண்ணணும். இது வந்து எத்தனை பேர் பண்ணுறோம் அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து அப்படியே செலவு பண்ணுறவங்களும் இருக்கிறோம். யூஸ்ஃபுல்லான செலவு, அதாவது என்னால் இவ்வளோதான், என்னால் கம்மி வருமானம் தான் பண்ண முடியுது அப்படின்றப்போ என்னுடைய செலவுகள் எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி சொல்கிறவங்களும் இருக்கிறோம். ஆனால் நல்ல ஒரு வருமானத்தில் இருந்துமே அதை வந்து savings அப்படின்றது பண்ணாமல் நிறைய வீண் செலவுகள் பண்ணுறவங்களுமே இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து வருமானத்தில் முதல் படியாக நம்ம semippu என்ன பண்ணுறோம் அப்படின்றதுல வந்து கவனம் இருக்கணும். அந்த savings வந்து எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து அடுத்து பார்க்கலாம். இப்போ semippu அப்படின்றது வந்து பல வகையாக நம்ம வந்து பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது gold வாங்குறதுக்கான savings பண்ணுறது, அதுக்கடுத்து அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது, அதுக்கடுத்து கடன் அடைக்கிறது, இது மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. நம்ம இந்த 2025ல இருந்து நம்ம கவனம் செலுத்த போறது எது அப்படின்ற ஒரு கோல் வந்து செட் பண்ணணும். அந்த கோல் தான் இப்போ நான் சொல்றது. உங்களுக்கு gold வாங்கணும் அப்படின்றது மாதிரி இருக்கா, இல்லை அமௌண்ட்டாக சேமிக்கணும், இல்லை எனக்கு நிறைய கடன் இருக்கு அதை வந்து அடைக்கணும், ஏதாவது வந்து வண்டி வாங்கணும். இப்போ வந்து பிளான் பண்ணியிருப்போம் இல்லையா, ஒரு 2 வீலர் வாங்கணும், இல்லை கார் வாங்கணும், அந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வாங்குறதுக்கு. அதுக்கடுத்து வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, எனக்கு படிப்பு செலவு என் பசங்களுக்கு பார்க்கறதுக்கே பெரிய ஒரு கவலையா இருக்கு அப்படின்றது மாதிரி நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி படிப்பு செலவுக்கு எப்படி பிளான் பண்ணலாம். அதுக்கடுத்து undiyal semippu. அதுக்கடுத்து ஃபைனலாக இவ்வளோ சொல்கிறீங்க, எனக்கு வந்து வருமானமும் வருது, நான் எப்படி அந்த வருமானத்தில் சேவ் பண்ணுறது, அது என்னன்னே எனக்கு தெரியலை அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து வரவு செலவு கணக்கு எழுதுறது, இது எழுதுறது மூலமாக தான் நம்ம என்ன சேமிக்க போகிறோம் அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இவ்வளோ வகைகள் இருக்குது நமக்கு semippu அப்படின்றதுல வந்து இத்தனை வகைகள் இருக்குது. இதில் என்னென்ன வந்து பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறது அப்படின்றது வந்து அமௌண்ட்டு savings தான். ஆனால் எனக்கு வந்து பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்றப்போ நான் எப்படியெல்லாம் சேமிக்கிறது, இவ்வளோ நாள் வந்து சேமிக்கவே இல்லை அப்படின்றது மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணுக்கு வந்து 17 வயசு ஆகுது, ஆனால் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை, இவ்வளோ நாள் வந்து நான் படிப்புக்கே செலவு பண்ணிட்டேன், நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சமாவது பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது தங்கம் அப்படின்றத வந்து சேமிக்கணும். ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சின்றது வந்து சடனாக டக்கு டக்கு டக்குன்னு நம்ம காலம் போகிறதே தெரியாது. திடீர்னு பார்த்தா அந்த காலேஜ் படிக்கிற ஏஜ், அதுக்கடுத்து அப்படி அப்படியே வந்துருவாங்க. ஸோ நம்ம கொஞ்சமாவது வந்து தங்கம் அப்படின்றத வந்து சேவ் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாவது சேவ் பண்ணணும், சின்ன சின்ன கிராம் அளவுக்காவது எடுத்து வைக்கணும். இந்த தங்கம் அப்படின்றத வந்து எப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணி சேமிக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எத்தனை கிராம் எடுக்கணும், என்ன நகை வாங்க போறீங்க, எப்படி வாங்குறது, இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணணும். இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு வரியில சொல்ல முடியாது. ஸோ இதுக்காக தனியாக இந்த 2025க்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி ஒரு வீடியோ போடுறேன் நான். அடுத்து அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது. இப்போ அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நம்மக்கிட்ட எவ்வளோதான் gold இருந்தாலும் அது வந்து சடனாக உடனே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணாது. இப்போ அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்றப்போ தான் நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்றப்போ எடுத்து நம்ம செலவு பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ பர்டிகுலர் அமௌண்ட் வந்து எப்பயுமே கையில் இருக்கிறது மாதிரி வச்சுக்கணும். நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு வந்து யாருக்கிட்டையும் கேட்கவும் முடியாது, கேட்கவும் கூடாது. ஏன்னா நம்மளுடைய அந்த என்ன இவங்க இவ்வளோ வேலை பார்க்குறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இப்படி வந்து பணம் கேட்குறாங்களே அப்படின்ற ஒரு பேச்சு வரும். ஸோ அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட செலவுகளும் நிறைய இருக்கும். நம்ம வந்து யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்படின்றப்போ நம்ம வந்து பணம் அப்படின்றது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து கையில வச்சுட்டு இருக்கணும். இதுவே வந்து பசங்கள்லாம் இருக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்களாம் இருக்கிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கையில வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து வச்சிருக்கணும். ஏன்னா சடனாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு வரும், ஏதாவது ஒரு மருத்துவ தேவைக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு பர்டிகுலராக ஒரு அமௌண்ட் வந்து கையில வச்சுக்கணும். அதுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையுமே வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து கடன் அடைக்கிறதுக்கு வழிகள். இது வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க. நாங்கள் வந்து ஜுவல் லோன் எடுத்திருக்கிறோம், அதுக்கடுத்து வந்து நிறைய கடன் வாங்கியிருக்கோம், சின்ன சின்ன லோன்லாம் எடுத்து எப்படி அடைக்கிறதுனே தெரியலை அப்படின்றது மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எப்படி கடன் அடைக்கிறது, இந்த 2025வது வருஷம் வந்து எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம் கடன் அடைக்கிறதுக்கு அப்படின்றது மாதிரி நிறைய தெளிவான விளக்கங்களோட உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுறது மாதிரி நிறைய வழிகள் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வண்டி வாங்குறது, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம என்ன வாங்க போகிறோம், என்ன வண்டி வாங்க போகிறோம் அப்படின்றது மாதிரி ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு சைக்கிளில் போகிறவங்களுக்கு அடுத்து வந்து ஒரு பைக் வாங்கணும் அப்படின்றது மாதிரி நினைப்போம். இப்போ பைக்கில் போகிறவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ பசங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்றப்போ நமக்கு பைக்கில் போகிறதுமே சேஃபும் கிடையாது, அதே சமயம் வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. அது மாதிரி உள்ளவங்க வந்து கார் வாங்கணும் அப்படின்றது மாதிரி பிளான் பண்ணுவோம். அது வந்து பணமாக கொடுத்து எடுக்க போகிறோமா, இல்லை வந்துட்டு லோன் போடுறோமா, அந்த லோன் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி நிறைய பிளான் வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்கம்மையும் வந்து அதிகப்படுத்துறதுக்கான வழிகள் வந்து பார்க்கணும். வெறுமனே நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்றதுல வந்து எல்லா விஷயமுமே நடந்துராது. அதுக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணி பண்ணுறோம் அப்படின்றதுல தான் வந்து நமக்கான அந்த அச்சீவ்மெண்ட், அதை ஒரு விஷயத்த வந்து அடையிறதுக்கான அந்த பிளானிங் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து இன்கம் அப்படின்றது அதை விட ரொம்ப முக்கியம். ஸோ எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்தலாம், எந்த மாதிரி வேலைகள் பார்க்கலாம் அப்படின்றது மாதிரி நிறைய பிளான் பண்ணுங்க. இந்த 2025ல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரணும் அப்படின்றது மாதிரியான ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த அடிகள் எடுத்து வைக்கிறப்போ கண்டிப்பா நமக்கு வந்து நிறைய சக்சஸ்ஃபுல்லா நிறைய விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி படிப்பு செலவு, இப்போ வந்துட்டு நம்ம நிறைய செலவுகள் பண்றோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்பு செலவு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய savings பண்ணுவோம். விதவிதமாக நம்ம வந்து மணியாக சேவ் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து gold அது மாதிரி எல்லாம் வந்து நிறைய savings பண்ணாலும் நம்ம படிப்பு செலவு அப்படின்றதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் ஒதுக்கணும். இது வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் வந்து ஆர்டி போடுறோம் அப்படின்றப்போ அது வந்து 5 இயர்ஸ்க்கு வந்து ஒன்ஸ் தான் எடுக்க முடியும். பேங்க் ஆர்டி எல்லாம் போடுறோம் அப்படின்றப்போ நம்ம படிப்பு செலவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். படிப்பு செலவு அப்படின்றப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒன்ஸ் கட்டுறது, இல்லை 1 இயர்க்கு ஒன்ஸ் கட்டுறது, அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி எவ்வளோ அமௌண்ட், இப்போ 2 பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்க 2 பேத்துக்கும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் வருது, அதை எப்படி வந்து டிவைட் பண்ணி நம்ம மாதம் மாதம் கட்ட போகிறோம் அப்படின்றதுல வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா மற்ற savings எல்லாம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாலும் நம்ம அதிக அளவில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா படிப்பு செலவுக்கு தான். போயிட்டு அவங்க பதில் சொல்றது மாதிரி வச்சுக்கூடாது. படிப்பு செலவு அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியதா மனசுல நினச்சிட்டு சேவ் பண்ணணும். ஸோ அதுக்கேற்றது மாதிரியான savings வந்து பண்ணணும். அதுக்கடுத்து undiyal semippu ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா undiyal semippu. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் வந்து நிறைய undiyal savings பண்ணுவேன். என்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் வந்து கையில் கிடைக்கிது அப்படின்னா அதில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து ஃபஸ்ட்டு உண்டியலில் போட்டுட்டு மிச்ச அமௌண்ட்டில் தான் வந்துட்டு செலவுகள் பார்ப்பேன். அதுலேயுமே கொஞ்சம் சேமிக்கணும் அப்படின்றது மாதிரி பார்ப்பேன். ஸோ undiyal அப்படின்றது ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கணும். உங்களால் மண் undiyal வாங்க முடியுது, உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அது வாங்கி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு பிளாஸ்டிக்கில் தான் கிடைக்கிது அப்படின்னாலும் அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியிலலாம் போய் கூட தேட வேணாம். ஆன்லைன்லலாம் நிறைய undiyal விதவிதமாக வந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து ஸ்டீலில் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பூட்டு போட்டு வச்சு திறந்துக்கிறது மாதிரி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதோடைய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். அதனால undiyal semippu அப்படின்றதுலையுமே வந்து இந்த வருஷம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது மாதிரி மனசில் வச்சுக்கோங்க.
சரி, இவ்வளோ savings வந்து விதவிதமாக சொல்கிறீங்க, இதுக்கு வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணுறது, என்கிட்ட பணம் இருந்தால் தானே சேவ் பண்ண முடியும் அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறீங்க. நம்மக்கிட்ட பணம் இல்லாமல்லாம் இல்லை, கண்டிப்பாக நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருமானம் இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்கவுங்களுக்கு வேலைக்கு பார்க்குறதுக்கு தக்கன கண்டிப்பாக ஒரு வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தில் என்ன வரவு வருது, என்ன செலவு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வரவு செலவு கணக்கு எழுதுறது அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து 2025ல இருந்து கன்ஃபார்மாக கொண்டுட்டு வரணும் அப்படின்ட்டு அந்த ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து எழுத ஆரம்பிங்க. ஒரு 2-3 மாதம் நீங்கள் எழுதுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எவ்வளோ மாதம் வருமானம் வருது, அதில் என்ன அப்ராக்சிமேட்டாக என்ன செலவு பண்ணுறோம், அதில் தேவையில்லாத செலவுகள் என்ன அப்படின்னு தனியாக பிரித்து எழுத கற்றுக்கோங்க. எழுதுறப்போ தான் நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து செலவுகள் பண்ணுறோம், நமக்கு வரக்கூடிய அந்த செல்வத்தை வந்து எப்படி வீணடிக்கிறோம் அப்படின்றத வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னாவே வீணாக செலவு பண்ணுற பணத்தை வந்து சேவிங்ஸாக மாற்ற முடியும். இது வந்து ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். இப்போ இந்த 2025லேருந்து புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் திரும்ப ஒரு டைம் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம மனசில் ஒரு கேள்வி வரும், இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன இந்த 9 விஷயங்களும் செஞ்சால் போதுமா, என்னால் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் அது கூடவே இன்னொரு விஷயமும் செய்யணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருக்கிறது. நமக்கு எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் இல்லை ரொம்ப கம்மியாகவே வருமானம் வந்தாலும் நம்ம அந்த ஒரு சிக்கனம் அப்படின்றத கடைப்பிடிச்சா மட்டும்தான் நம்மளால பணம் அப்படின்றத வந்து சேவ் பண்ண முடியும். அந்த விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கையில வர்ற செல்வத்தை வீணா செலவு பண்ணி அதை வந்து வேஸ்ட் பண்றோமா, இல்லை கன்ஃபார்மா அதில் ஒரு அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மன உறுதியோட எடுத்து வைக்கிறோமா அப்படின்றதுல தான் அந்த விஷயம் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட கொடுக்கக்கூடிய அமௌண்ட்ல நான் வந்து இதுதான் என்கிட்ட இப்போ கொடுத்தாங்க அப்படின்றது மாதிரி அதை மட்டும் தனியாக செலவுக்கு வச்சுட்டு மிச்சம் அமௌண்ட்டை எடுத்து ஃபர்ஸ்ட் savings அப்படின்றதுல வச்சுடுவேன், தனியாக வச்சுடுவேன். வச்சுட்டு மிச்சம் என்கிட்ட இருக்க பைசால மட்டும்தான் அந்த செலவுகள் அப்படின்றத வந்து பார்ப்பேன். என்னால் மேனேஜ் பண்ண முடியுதா முடியலையா அப்படின்றது மாதிரி அதிகபட்சம் என்னால் அதில் அது எடுத்து வச்ச அமௌண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும். ஆனால் அதையும் மீறி வருது அப்படின்றப்போ நான் தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு கால்வாசி மட்டும், இப்போ ஒரு 4000 ரூபாய் தனியாக எடுத்து வச்சேன்னா அதில் ஒரு 1000 ரூபாய் மட்டும் எடுத்து அந்த மேனேஜ் பண்ணுறதுக்காக, மித்த செலவுகள் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக எடுத்துட்டு மிச்சம் 3000 தொடவே மாட்டேன். இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்றப்போ கன்ஃபார்மாக உங்களால் ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். semippu அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு வந்து ஈஸியாக பழக முடியும். ஸோ இந்த 2025லேருந்து ஒரு நல்ல அமௌண்ட் சேமிக்கணும் அப்படின்றது மாதிரியான அந்த விருப்பம் உள்ளவங்க ரெகுலராக நம்ம வீடியோ வந்து பாருங்கள். இனிமேல் வரக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு இதில் என்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேனோ, இதில் எப்படியெல்லாம் வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கணும். இதை வந்து விளக்கமாக உங்களுக்கு சொல்லி எந்த அளவுக்கு நம்ம வந்து பணம் சேமிக்க போகிறோம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். அதோட 2025ல இருந்து நம்ம 1ஆம் தேதி, அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து எந்த அளவுக்கு சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி நம்ம போன வருஷம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் 2024க்கு. அதே மாதிரி இந்த 2025க்கும் வீடியோ வேணும் அப்படின்ட்டு இது வரைக்குமே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சீக்கிரம் நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதன்படி நம்ம வந்து ஒவ்வொரு சேமிப்பும் பண்ண ஆரம்பிக்கிறப்போ நல்ல ஒரு பெரிய தொகையாகவே நம்மளால வந்து சேமிக்க முடியும். அதுக்கு வந்து ஒரு சார்ட்டாகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம், எந்த அளவுக்கு வந்து பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 விஷயம் சொல்லியிருக்கோம். இதில் எதை நீங்கள் வந்து உங்களுடைய கோலாக செட் பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் வந்து 2025ல என்ன வந்து செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு ஒரு கோல் செட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கோல் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையுமே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.